அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு we have our well-wisher, கெஸ்ட்னு சொல்லக்கூடாது, என்னோட வெல்விஷர்ஸ் சத்யஜோதி தியாகராஜன் சார், அப்புறம் என்னோட உடன்பிறவா சகோதரன் ராம், இயக்குனர் ராம், அப்புறம் அம்மா கிரியேஷன் சிவா சார், எல்லாரும் இருக்காங்க. So grace the occasion. இன்னைக்கு 50வது நாள் கடந்து நம்ம படம் ஓடுது அப்படிங்கிறது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட். எதையுமே சொல்ற மாதிரி, எல்லாரும் சொல்ற மாதிரி ஒரு சக்சஸ் வந்துருச்சுன்றதுக்காண்டி தலையில ஏத்திக்க கூடாது. அது ரொம்ப ஆனந்தமா நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது இன்னும் 75வது நாளாக மாறும்னு நம்புறேன். 100வது நாள் தொட்டதுன்னா இறைவனோட அருள், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ராம் வாங்க, சத்யஜோதி சார் வாங்க, சிவா சார். நான் இன்னைக்கு லாஸ்ட் மினிட்ல தான் இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணி, சார் வந்து எங்கேயும் இப்போ வெளியில போறதே இல்லை. நான் கூப்பிட்டு கேட்டேன், சார் நீங்க வரணும், நீங்க வந்து இதை ஹானர் பண்ணி ராமம் வந்து ஹானர் பண்ணா it will be great, ஜஸ்டிஃபைடாக இருக்கும்னு கேட்டவொன்னே ஒன்றுமே சொல்லாமல் முதல்ல எனக்கு முன்னாடி வந்து உட்காந்துருந்தாங்க. அதுக்கே அவங்களுக்கு ஒரு பெரிய அப்ளாஸ் கொடுங்க. என்னுடைய உடன்புறவா சகோதரன், நண்பன், என்னுடைய முதல் தேசிய விருதை வாங்கி கொடுத்த என்னுடைய நலம் விரும்பி எல்லாம் சொல்லலாம் என்ன வேணாலும். திரும்ப நாங்கள் ஒர்க் பண்ண போகிறோம். அடுத்த ஒரு படம் வேறு அனௌன்ஸ் பண்ண போகிறோம் ஒரு 2 நாளில். அதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. அவர்கிட்ட கொடுக்குற ஒரு சில வார்த்தைகள். பாலா, அதுக்கப்புறம் சாக்ஷி, சாந்தினி, இவங்க எல்லாருமே இந்த படத்துக்கு வந்து ரொம்ப ஜஸ்டிஃபைடாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. Thank you in this beautiful occasion to thank them again. Thank you. பேசுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பிரதர் அண்ணன் ஏ சதீஷ்குமார், தங்கமீன்கள் தரமணி அப்படிங்கிற ரெண்டு படம் நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணோம். இப்போ நான் பயங்கரமாக இன்ஸ்பயர் ஆகுது என்னன்னா, அந்த கடைசி கட்டம் திரும்ப பரமபதத்தில் கடைசி படியில திரும்ப மேலே வர்ற மாதிரி ரொம்ப ஹார்ட் ரூட், ஹார்ட் ஸ்ட்ரகிள்ஸ் இதெல்லாம் தாண்டி எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு எவ்வளோ வயசுனா 30. ஓகே, எப்படி ஏஜ் குரூப்பாக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். 50ல் முத முதல்ல டைரக்டர் ஆயிருக்காரு. அண்ட் அவருடைய ஒரு மாமா போயிட்டாரு. அவர் பிறந்தப்பே ஃபயராக இருந்தாருன்னு சொன்னார். அவர் போயிட்டாரு. And I'm really happy for him. ஃபயருக்கும் அப்புறம் ஜேஎஸ்கே ஃபிலிம் கார்பரேஷனுக்கும். ஏன்னா ஒரு சின்ன படங்களை இன்னைக்கு திரையரங்கு கொண்டு வந்து அதை வெற்றி பெறுவதுங்கிறது இல்லாமல் போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஃபயரோட வெற்றியும் பெருசு, அந்த படத்தோட வெற்றியும் திரும்பவும் வந்து ஒரு சின்ன படங்கள் எடுக்க முடியுங்கிறதுக்கான ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. ஏன்னா இப்போ இவருடைய பெரிய ப்ளஸ் என்னன்னா, ஒரு மாறுபட்ட கதையை, ஒரு ரெகுலர் மெயின் ஸ்ட்ரீம் இல்லாத ஒரு கதையை ஜட்ஜ் பண்ணி தைரியமாக எடுக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது கட்ஸ் உள்ள ஒருத்தர் இவர். இவருடைய பெரிய அட்வான்டேஜ் அதுதான், you can judge good stories. So இவரை மாதிரியான தயாரிப்பாளர்கள் இன்னும் சொல்லப்போனால் ஜேஎஸ்கே ஃபிலிம் கார்பரேஷன் வளர்றதுங்கிறது இன்னும் நிறைய மீனிங்ஃபுல் சினிமாவை கொண்டு வர முடியும்னு நான் நினைக்கிறேன். குற்றம் கடிதல் மாதிரி, தங்க மீன்கள் மாதிரி. And all the best.
Thank you, thank you.
Sir, few words sir.
அனைவருக்கும் வணக்கம். ஜேஎஸ்கே வந்து எனக்கு வந்து எப்படி பழக்கப்பட்டேன்னா, நான் நெருங்கி பழகுனது வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு வந்து ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணாங்க. ஃபார்ம் பண்ணி அதில் நான் அவர் கூட பணியாற்றிய எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைத்தது. நான், சிவா, பாரதி ராஜா சார் தலைமையில் எல்லாம் பண்ணோம். அப்போ வந்து அவரை நான் நோட் பண்ணிகிட்டே இருப்பேன். நான் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அதை டீப்பாக இறங்கி அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிகிற வரைக்கும் விடவே மாட்டார். ஏதாவது ஒரு ஹெல்ப்புன்னு கேட்டால் எனி டைம், நான் சொல்கிறேன், நிறைய தடவை நிறைய பேருக்கு வந்து அவுட் ஆஃப் the வே போய் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நல்ல மனிதர் அவர். வந்து அதே மாதிரி வந்து திறமசாலி, நல்ல திறமசாலி. இந்த fire படத்தை வந்து நான் விசாரிச்சுட்டு இருந்தேன். நான் அதாவது ஒரு ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிமில் இவ்வளோ பட்ஜெட்டில் எடுத்து ஒரு பெரிய வெற்றியை பார்த்துருக்காருன்னா அது எங்களுக்கெல்லாம் வந்து பெருமையாக இருக்குது. ஏன்னா எங்களுக்கும் இப்போ வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்குது. நம்ம நல்ல கண்டென்ட்டு வித்தியாசமாக தேர்வு செய்து எடுத்தால் ஜனங்க வந்து தியேட்டரை வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் பிறந்திருக்கு. fire மாதிரி fire இன்னும் வந்து 100 டேஸ் போகணும். 100 டேஸ் ஃபங்க்ஷன் இன்னும் கிராண்டாக பண்ணுங்க. அண்ட் I wish இந்த படத்தில் ஆக்ட் பண்ண ஹீரோ பாலா தானே, பாலா, பாலா, சாக்ஷி, மற்ற எல்லா ஆக்டர்ஸ் அண்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. Siva sir.
Good evening. அந்த படத்தில் ஒரு சின்ன பார்ட்டாக நானும் இருந்திருக்கேன். ஆமாம், ஒரு சீன் கொடுத்தாரு சார், நடிச்சிட்டேன். இது வந்து இந்த படம் வந்து நான் நிறைய இடத்துல ரொம்ப படம் வர்றதுக்கு முன்னாடி இருந்து ரொம்ப நாளாக நான் வந்து இந்த படம் சூப்பராக போகும்னு சொல்லிட்டே இருந்தேன். ஏன்னா வந்து ரொம்ப ரஃப் வெர்ஷனாக எனக்கு வந்து ஒரு டபுள் பாசிட்டிவ் மாதிரி எனக்கு காமிச்சிருந்தார் ஜேஎஸ்கே. நான் பார்த்துட்டு நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாத்துலேயுமே சொல்லிட்டே இருப்பேன், நிச்சயமாக அந்த படம் ஹிட்டுன்னு அவர்கிட்ட நான் சொல்லிட்டே இருப்பேன். ஃப்ரெண்டுன்றக்காக சொல்ல, ஏன்னா வந்து இந்த படம் வந்து ஒரு வெல் மேட் ஃபில்ம். அதாவது ரொம்ப பட்ஜெட்டில் பண்ணான்றது ஒரு பேசிக்கான சக்ஸஸ். அதெல்லாம் தாண்டி அந்த ஸ்கிரிப்ட் வந்து அவ்வளோ டைட்டாக இருந்தது. கண்டிப்பாக வந்து இந்த படத்தோடைய ஒரு சக்ஸஸ் காரணம் வந்து இந்த பட்ஜெட்டும் அந்த ஸ்கிரிப்டும். அது இன்னைக்கு இந்த படம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஏறத்தாழ ஒரு 2.5 கோடி ரூபாய்க்கு மேலே ஷேர் வருதுன்றது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். நான் கண்டிப்பாக வந்து தியாகசார் எங்களுடைய அனுபவத்தில் நான் பார்த்த ஒரு ஒன் ஆஃப் the best டைரக்டர்னா வந்து கமர்ஷியல் டைரக்டர்னா வந்து ஜேஎஸ்கே சொல்லுவேன். ஏன்னா வந்து ஒரு அவ்வளோ லோயஸ்ட் பட்ஜெட்டில் ஒரு ஃபஸ்ட் டைம் ஒரு டைரக்டர் வந்து ஒரு படத்தை கொண்டு வந்து இவ்வளோ ஆர்டிஸ்ட் வச்சு அதை ஒரு பிரமாதம், அது கூட ரொம்ப எக்ஸ்பென்சிவாக ப்ரொமோட் பண்ண மக்களுக்கு எது ரீச் ஆகாமல் அது ஒன்றுமே செலக்ட் பண்ணி ப்ரொமோட் பண்ணாங்க. அதனால் பப்ளிசிட்டியோட எப்படி பண்ணணுன்றது இந்த படத்தை ஒரு விஷயமா எல்லாரும் கற்றுக்கலாம். சும்மா தாம் தூம்னு பப்ளிசிட்டி பண்ணால் ஓடுன்றது இல்லை, எப்படி பண்ணணுன்றது பப்ளிசிட்டி கூட இந்த படம் ஒரு ரோல் மாடலான படமாக அது அமைச்சிச்சு. அதே மாதிரி அந்த படத்தில் நிறைய பேர் சொன்னாங்க இந்த படத்தினுடைய அடல்ட் கண்டென்ட் தான் ஜெயிச்சதுன்னு. இல்லவே இல்லை, அடல்ட் கண்டென்ட் இருக்கிறது ஒரு 20 நிமிஷம் தான். அதுக்கு முன்னையும் பின்னையும் 2 1.5 மணி நேரம் படம் இருக்குது. அதை ரசிச்சதுனால தான் அந்த படம் ஓடுச்சு. அந்த வகையில் வந்து கிளைமாக்ஸ் வரைக்கும் உட்காந்து ஆடியன்ஸ் கைதட்டிட்டு போகிறது நான் தேட்டருக்கு வந்து பார்த்தேன். ஸோ அதனால் வந்து இந்த படம் வந்து படமாக தான் ஜெயிச்சிருக்கு. இதில் வேறு எதுக்குமே இல்லை. ஒரு கதை ஜெயிச்சுது. அதில் இருக்கிற எல்லாருமே டெக்னீஷியனும் ஆர்டிஸ்ட்டு ஜெயிச்சாங்க. அந்த வகையில் இந்த கதைக்கு ஒரு பெரிய பில்லர் மாதிரி இருந்து சப்போர்ட் பண்ண wonderful cameraman Sathish and music director DK, editor, அது மாதிரி வந்து அத்தனை டெக்னீஷியன்ஸ், டிசைனர்ஸ் அவ்வளோ பேருக்கும் என்னுடைய பாராட்டுகள். முக்கியமாக வந்து இந்த படத்தை இந்த சென்ஸை கரெக்டாக புரிஞ்சு நடித்த இந்த ஹீரோ அண்ட் ஹீரோயின்ஸ். ஏன்னா கண்டிப்பாக வந்து இதை ரைட் சென்ஸில் நீங்கள் எடுத்துக்கலைன்னா யாருமே இல்லை உடனே வேண்டான்னு சொல்கிறதா எல்லாரும் வாயிலையும் ஃபர்ஸ்ட்டு வரும். இது அல்டிமேட்டாக தேட்டரில் இந்த மேஜிக் நடக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு ஒத்துக்கிட்டு நடித்த எல்லாத்துக்குமே இன்றைக்கி ஒரு பெரிய லைஃப் சினிமாவில் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து பாலாஜி வந்து லைம் லைட் ஒரு பெரிய ஃபியூச்சர் ஒன்று அவருக்காக வரிசையாக கியூ கட்டி நிற்கிது. இந்த ஹீரோயின்ஸ் எல்லாத்துக்கும் நிறைய வாய்ப்புகள் தொடர்ந்து வருது. எல்லா டெக்னீஷியன்ஸும் நிறைய வாய்ப்புகள் வருது. அதுக்கெல்லாம் காரணம் இந்த ஃபயர். இந்த ஃபயரோட மொத்த credit goes to my dear friend JSK. Thank you all.
வணக்கம். Thank you so much sirs for gracing the occasion. ஆமாம், சார் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஃபயரில் கமிட் ஆனது நான் தான்.
அண்ட் I think இது ஒரு ரொம்ப பயங்கரமான ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கு சார். அண்ட் இன்னைக்கு ஒரு படம் 50 டேஸ் கிராஸ் பண்ணுறது is definitely not a joke. So I'm very proud to be a part of this film. Thank you.
15 years நான் நடிச்சிட்டு இருக்கேன். இந்த ஃபீலிங் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நேரா பார்த்து.
Thank you so much. ஏன்னா ஒரு படத்துக்கு ஒரு சக்ஸஸ் மீட் வைக்கலாம், நீங்கள் இவ்வளோ சக்ஸஸ் மீட்ஸ் வச்சிருக்கீங்க. So I'm extremely extremely happy.
முதல்ல 30வது நாள் வச்சோம் சார், அதுக்கப்புறம் இப்போ 50க்கு வந்திருக்கோம், அடுத்தது 75க்கு வருவோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஃபர்ஸ்ட் செகண்ட் வீக், ஆமாம், கண்டிப்பாக 100 டேஸ் ஓடணும் சார். இந்த காலகட்டத்தில் ஒரு படம் 50 டேஸ் கிராஸ் பண்ணுறது வந்து it's a big big challenge sir. Thank you so much. And நான் போல்டாக எடுத்த ஒரு டெசிஷன் எனக்கு வந்து இவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. அண்ட் நிறைய ஃபிலிம் மேக்கர்ஸ், நிறைய ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் உங்களை பார்த்து கற்றுக்கணும். ஏன்னா இதை மக்கள் கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணுறதுக்கு இனி வரைக்குமே நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. That sincerity and everything I think people have to learn sir. And thank you so much for this wonderful opportunity.
Thank you.
Thank you.
Finally நம்ம ஹீரோ பாலாஜி காசி வாங்க.
இல்ல,
கணேஷ் வா, உள்ள வா. அனீஷ்.
என்னன்னா சார் ஒரு நாள் கால் பண்ணி ஜேஎஸ்கே ப்ரொடக்ஷன்லேருந்து பேசுகிறேன், இந்த மாதிரி ஒரு லைன் இருக்குது பண்ணுறீங்களான்னு. நம்ம உண்மையை சொல்லணும்னா நான் பிக் பாஸ்க்கு வந்திருக்கேன், அவ்வளோதான். ரொம்ப சினிமா பற்றி தெரியாது எனக்கு, என்ன பேனர் எதுன்னு தெரியல, நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னேன், அவங்களா ஏன் அவங்க நல்ல நல்ல படம்லாம் பண்ணுவாங்க, இப்போ ஏன்ப்பா மிஸ் பண்ண அப்படின்னு கேட்டாங்க. சார் திருப்பி சாருக்கு கால் பண்ணி அப்ரோச் பண்ணி, சார் அந்த கதைக்கு என்ன ஹீரோ செலக்ட் பண்ணிட்டீங்களான்னு கேட்டேன். இல்லை இன்னும் தேடிட்டு தான் இருக்கோம் அப்படின்னாரு. சரிங்க சார் நான் பண்ணுறேன். ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன், சார் படம் நல்லா ஓடும்ல? ஓடும். அப்புறம் என்ன சார் நம்மளுக்கு அதுதான் வேணும், ஓகே நான் பண்ணுறேன் சார் அப்படின்ட்டு பண்ணேன். என்னன்னா எனக்கு கதை ஒன் லைனாக தான் தெரியும். ரொம்ப பிளாங்காக தான் போனேன் செட்டுக்கு. செட்டுக்கு போயிட்டு சாரும் ஜீவா சாரும் எல்லாம் சேர்ந்து இதுதான் கேரக்டர், இதுதான் டைலாக்கு, இதுதான் உங்களோட மூடு எல்லாம் செட் பண்ணி ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 4 நாள் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்தது. ஏன்னா இன்டிமேசி சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதை பார்க்க வேணா ஜாலியாக இருக்கும், ஆனால் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. சார் வந்து ஒரு சில, ஏன்னா அவங்க பண்ணுறாங்க உனக்கு என்னப்பா உனக்கு பிரச்சனை, அவங்களே பண்ணுறாங்க தைரியமாக, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு அப்படி தேத்தி தான் நடிக்க வச்சாரு. பட் அது ஒரு 4-5 டேஸ்க்குள்ளே அந்த கேரக்டருக்குள்ளே போயிட்டேன். பட் ரொம்ப நல்ல ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப ஒரு நல்ல ஃபீல் இது 50 நாள் படம் ஓடுறது. ஏன்னா என்ன மாதிரி ஆர்டிஸ்ட்கெல்லாம் அதாவது திறமை இல்லாமல், திறமையோட நிறைய பேர் இருக்காங்க, திறமையை காட்ட வாய்ப்பு இல்லாமல் தான் ஒரு ஸ்டேஜ், ஒரு மேடை, ஒரு ஸ்க்ரீன் இல்லாமல் தான் நிறைய பேர் காணாம போகிறாங்க. எனக்கு லைஃப்பில் கரெக்டான நேரத்தில் வந்து அமைஞ்ச வாய்ப்பு இது. ஸோ நான் ரிஸ்க் எடுத்து நடிச்சேன்னு சொல்ல மாட்டேன், நான் ரொம்ப ஆசைப்பட்டு தான் இந்த படத்தில் நடித்தேன். ஏன்னா எனக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ண ஒரு ஸ்கோப் கிடைக்குது, இடம் கிடைக்குது, எனக்கு பாட்டு இருக்குது, ஃபைட் இருக்குது, டைலாக் இருக்குது, அதை தாண்டி பின்னாடி ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்குது. இதுக்கு மேலே ஒரு ஆர்டிஸ்ட்க்கு என்ன வேணும் சொல்லுங்கள். ஸோ முழு மனசாக தான் நான் ஒரு ஒரு சீனுமே வந்து இன்னும் பெட்டராக பண்ணலாம், இன்னும் பெட்டராக பண்ணலான்னு நினச்சி தான் பண்ணேன். அதுக்கு கிடைச்ச ஒரு பலனாக தான் fire நினைக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஜேஎஸ்கே சாருக்கும், என் கூட நடித்த ஆர்டிஸ்ட் அண்டு சுற்றி ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ்க்கு வந்து எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ஏன்னா இதுதான் இந்த படம் தான் எனக்கு வந்து இப்போ ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி சினிமாவில். ஸோ அந்த விசிட்டிங் கார்டு கொடுத்த எல்லாருக்கும் வந்து ரொம்ப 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 நன்றி. Thank you.
Thank you.